Hi friends, welcome to Jaya's Garden. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ஹாப்பியான ஒரு வருஷமாக ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்லி நம்புகிறேன். எனக்குமே ரொம்ப ஒரு நல்ல வருஷமாக, ஹாப்பியான ஒரு வருஷமாக மாறி இருக்கு அப்படின்னு தான் நான் சொல்லுவேங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எப்படி கடந்த ஆண்டு எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணீங்களோ அதே மாதிரி தொடர்ந்து இந்த ஆண்டும் உங்களுடைய அன்பும் ஆதரவும் அந்த கமெண்ட்டும் வேணும் அப்படின்னு சொல்லி உங்கள் எல்லாரையுமே நான் கேட்டுக்கிறேன். இந்த பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் Jaya's Garden சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னாக்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் கொடுக்கக்கூடிய கார்டன் சம்மந்தப்பட்ட டிப்ஸாக இருக்கட்டும், மோட்டிவேஷனாக இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வந்து புதிய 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 அரிய அழிந்து கொண்டு இருக்கக்கூடிய நிறைய காய்கறிகள் மூலிகைகளை உங்களுக்கு அறிமுகப்படுத்துறதுக்காகட்டும் அதெல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேருங்க. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட தாங்க நான் வந்திருக்கேன். கண்டிப்பாக இது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்னு சொல்லி நம்புகிறேங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாதாரணமாக மாடித்தோட்டம் வச்சுருந்தாவே போட்ட எல்லா செடியும் ரொம்ப நல்லா அபாரமாக சூப்பராக வளருது அப்படின்லாம் சொல்லவே முடியாதுங்க. கண்டிப்பாக ஒரே மாதிரியான விதைகள் போட்டிருப்போம். அதில் ஒரு பத்து செடியில் பத்து செடி வளர்ந்துருக்கும். வளர்ந்ததில் பார்த்தீங்க அப்படின்னா நாலு செடி நல்லா வளர்ந்துட்டுருக்கும், இன்னும் நாலு செடி சரியாகவே வளராது. அதே உரம் தானே கொடுக்குறேன், அதே பாட்டிங் மிக்ஸ் தானே, எல்லாமே அதே இடத்துல தானே வச்சுருக்கேன், ஒரே இடத்துல தானே விதை வாங்கினேன், இப்படி பல கேள்விகள் நமக்கு பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தும். ஆமாங்க, ஒரே வீட்டு பிள்ளையாக இருந்தாலும் அஞ்சு விரலும் அஞ்சு ஒரே கையில் இருக்கக்கூடிய அஞ்சு விரலே ஐந்து ம வேறு வேறு கோணத்தில் தானங்க இருக்குது, வேறு வேறு சைஸில் தானங்க இருக்குது. அதே மாதிரி நம்மளுடைய இந்த பிளான்ஸுக்குமே வந்து ஒரே இடத்துல வாங்கின விதை ஒரே மாதிரி போட்டது ஒரே பாட்டிங் மிக்ஸாக இருந்தாலும் வளர்ச்சி அப்படிங்கிறதுல ஒரு சில மாற்றங்கள் இருக்கும். கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஒரு சில இது வளரும், ஒரு சில இது வந்து கொஞ்சம் ஸ்லோ க்ரோத்தாக இருக்கும். ஒரு சில நோய் பிரச்சனைகள் இருக்கலாம், ஏதாவது ஒரு பூச்சி பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கலாம், உள்ளே இருந்து நம்ம கவனிக்காமல் இருக்கலாம். இதெல்லாம் நம்ம உற்று நோக்கணும். இதுக்கு நான் பெஸ்ட்டு அப்படின்னு என்ன சொல்லுவேன் அப்படின்னாக்க, முதல்ல எந்த செடி வளர்ச்சி இல்லாமல் இருக்குதோ அந்த செடியை நல்லா உற்று பாருங்கள். கண்டிப்பாக ஏதாவது ஒரு விதமான பூச்சி தாக்குதல் அவங்களுக்கு இருக்கும். சரி, பூச்சி தாக்குதல் இருந்தோன்னே நான் அடிக்கடி சொல்கிறது, நான் என்னுடைய அனுபவத்தில் நிறைய பூச்சி விரட்டிகளை பயன்படுத்த முன்னாடி ஃபஸ்ட் எய்டாக வந்து அந்த இலைகளெல்லாம் ப்ரூன் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி ப்ரூன் பண்ணுனா எல்லா செடிகளும் வளர்ந்துருமா அப்படின்னா ஒரு சில செடிகள், நான் ஒரு பத்து பதினஞ்சு செடி வச்சதில் ஒரு ரெண்டு செடி என்னை பாடாக படுத்துருச்சுங்க. நான் ப்ரூன் பண்ணின உடனே எல்லாம் மேலே பார்த்து வளரணும், இது கீழே பார்த்தே போயிடுச்சு. தரையோட தரையாக ஒரு குச்சி மட்டும் நிற்கிது, இலையே இல்லை. அது எந்த செடி அப்படின்னா காந்தாரி மிளகாய். அத்தனை காந்தாரி மிளகாயே சூப்பராக வளர்த்து அவ்வளோ அறுவடைங்க பாருங்க, ஏகப்பட்ட இங்கே பாருங்க, போதும் மூணு. ஏன்னா இவங்க நிறைய காய்க்கிறாங்க அப்படின்னு நான் விட்டுட்டேன். ஆனாலும் ரெண்டு செடி மூணு செடி சூப்பராக காய்ச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா காந்தாரி மிளகாய் நிறைய பயன்படுத்த முடியல. ஒரு ஒரு நாளைக்கே எனக்கு வந்து மிஞ்சி போனால் ஒரு அஞ்சு மிளகாய் பயன்படுத்துகிறேன்னா அதுவே ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ஏன்னா சட்னிக்கு ஒரு ரெண்டு, கீரையெல்லாம் வச்சோம்னா ஒரு ரெண்டு அவ்வளோதான் வருது. ஸோ நமக்கு வந்து நிறைய தேவையில்லை. ஏன்னா அந்த மிளகாயெல்லாம் நீங்கள் வந்து கிலோ கணக்கில் பறிக்கணும், அவ்வளோ செலவாகும் வீட்டுக்கு. ஆனால் இந்த காந்தாரி மிளகாய், கருப்பு காந்தாரி மிளகாய் வேறு ஒரு நாலு செடி வச்சுருக்கேன். இது ஒரு அஞ்சு செடி வச்சேன். இதில் மூணு வந்து நமக்கு காய்ச்சிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் வந்து பாவம் போல் இத்துணூண்டு தரையோட தரையாக மங்கி போய் நின்னாங்கங்க. நானும் அவங்களுக்கு பெஸ்டிசைடு கொடுத்தேன், அதுக்கப்புறமா பூச்சி நிறைய உரம் போட்டு விட்டேன், கிளறி விட்டேன். ஏண்டா இப்படி இருக்கிற, ஏண்டா இப்படி இருக்கிறேன்னு தினம் தினம் அவங்கக்கிட்ட பேசி பார்த்தேன், எதுவுமே இல்லை. இந்த மாதிரி நம்ம எல்லா வகையான பெஸ்டிசைடு கொடுக்குறது. அப்புறம் மீனமிலம் டெய்லி ஸ்ப்ரே பண்ணால் நல்லா வரும். நானும் வாரத்தில் ஒரு நாள் ஸ்ப்ரே பண்ணி பார்த்தேன். அவங்களுக்கு மட்டும் ஸ்பெஷலாக ஸ்ப்ரே பண்ணுவேன், எதுக்குமே அவங்க ஒர்க் அவுட் ஆகலை. இந்த மாதிரி ஒர்க் அவுட்டே ஆகலை அப்படின்னா ஒரே ரெமடி என்னுடைய ஒன்றரை வருஷ அனுபவத்தில் இந்த நெய் மிளகாய் செடியை கூட இதே மாதிரி தான் நறுங்கி போய்கிட்டே இருந்தாங்க. ஆனாலும் ஒரு செடி கிடச்சிருக்கு, கிடைக்காத ஒரு அரிய வகை கொடுத்துருக்காங்க, எப்படியாவது வளர்க்கணும்னு சொல்லி கடைசியாக வந்தால் வருது போனால் போகுது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் நான் தூக்கி அவங்கள கரெக்டாக ஒரு மரம், அது மரம்னா அத்தி மரத்தினுடைய அத்தி செடி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அது நல்ல இலைகள் பெருசு பெருசாக அதிகமாக இருந்ததுனால அதனுடைய நிழல்ல தூக்கி நல்லா ஓரமாக இதுக்குள்ளே இருந்துக்கோ தங்கம், நீ எப்படியாவது வளர்ந்துரு, எனக்கு எனக்கு நீ வேணும் அப்படின்னு சொல்லி அவங்கள தூக்கி அங்கே வச்சுட்டேங்க. அவ்வளோதான். அதுக்கப்புறம் அவங்க வளர்ச்சி நீங்கள் நெய் மிளகாய் செடியை பார்த்துருப்பீங்க. நம்ம அத்திக்கே என்ன சொல்கிறது, அத்தியவே தாண்டி வளர்ந்துட்டாங்க, அந்த அளவு கம்பீரமாக வளர்ந்துட்டாங்க. இதே டெக்னிக்கை தான் நான் இந்த காந்தாரி மிளகாய்க்கும் பயன்படுத்தி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு எப்படி இருந்தாங்க பாருங்க. இந்தா இருக்காங்களா, அவங்க வளர்ந்த இடம் இப்படி இவ்வளோதாங்க நின்னாங்க. அந்த உள்ளே இருக்குது பார்த்தீங்களா, நான் இதெல்லாம் ப்ரூன் பண்ணோன்னே இந்த மாதிரி தான் நின்றுட்டு இருந்தாங்க. ஒரு நிழல்ல தூக்கி இந்த செடி ரெண்டு செடிக்கு இடையில இவங்களை வச்ச உடனே அது அப்படியே தான் இருக்குது பார்த்துக்கோங்க. இந்த ப்ரூன் பண்ணி விட்டு இந்த இந்த இதான் என்னுடைய இதோட வளர்ச்சி. ஆனால் ரெண்டு செடிகளுக்கு நடுவில் வச்சதுக்கப்புறம் அந்த இடத்துல இருந்து தளிர் வரல, அதுக்கு சுற்றிலும் இருந்து ஒரு அஞ்சு தளிர் வந்து செடி டபார்னு ஒரு வாரத்தில் பாருங்களேன் ஒரு ஒரு அடிக்கு மேலேயே வளர்ந்துட்டாங்க. ஒன்றரை அடி இருக்குங்க வளர்ந்துட்டாங்க. அதே மாதிரி இந்த பக்கம் நெய் மிளகாய்க்கு கீழே வச்சுருக்கேன். நெய் மிளகாய்க்கே ஒருத்தங்க சப்போர்ட் தேவைப்பட்டாங்க. நெய் மிளகாய்க்கு கீழே இன்னொருத்தங்க சப்போர்ட்டிங்க பாருங்களேன். இவங்களும் எந்த இடத்துல இருந்தாங்கன்னு அடியில் பார்த்தா தெரியும். இந்த கீழே காஞ்சிருக்கு பார்த்தீங்களா இலைகள், இந்த இவ்வளோ இந்த இடத்துல தான் நின்னாங்க. இப்போ பாருங்க கட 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 கடன்னு வந்துட்டாங்க. ஒரு ஒரு அடி வந்திருக்காங்க, அவங்க ஒன்றரை அடி. ஆக இதில் இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது என்னன்னா, எந்த செடி ரொம்ப வரவே மாட்டேங்குதோ அவங்கள தூக்கி இன்னொரு செடியினுடைய அந்த அன்புலையும் அரவணைப்பிலையும் அடியில் தூக்கி வச்சிருங்க. அதில் இருக்கக்கூடிய என்னமோ ஒரு விஷயம் அதுக்கு வந்து பிடிச்சி அதுக்கப்புறம் நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. மற்ற செடியெல்லாம் கூட கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தானே வளர்ச்சி இருக்கும். ஒரு வாரத்தில் அஞ்சு கிளைகள், அதுவும் அந்த எந்த செடிக்கு கீழே வைக்கிங்களோ அந்த செடியை தாண்டி வெளியில் வந்துடுவாங்க. ஒருவேளை அதுக்கு ரோஷமா இல்லை அந்த ஒரு அன்பில் அது வளருதா என்ன காரணம்னே புரியவே இல்லைங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களை அவங்க கற்றுக் கொடுக்கும்போதும் அவங்க நம்மக்கிட்ட பேசுறது, அப்படி அந்த மாதிரி ஃபீல் ஆகுங்க. இது கார்டனில் நீங்கள் ஒவ்வொரு செடி கொடியோட நெருங்கி பழகி அவங்கள வளர்க்கும் போது தான், ஓ அவங்க கூட பேசுவாங்க, அவங்க கூட ஒரு சில விஷயங்களை நமக்கு சொல்லி கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஃபீல் ஆகுங்க. ஸோ எந்த செடி வளரலையோ அவங்களுக்கு என்னென்னவோ ட்ரை பண்ணுறீங்கல்ல, கடைசி ட்ரையாக நல்ல ஒரு ரெண்டு செடி அடர்த்தியாக இருக்கிற ரெண்டு செடிக்கு இடையில அவங்கள தூக்கி வச்சிருங்க. நான் சொன்னால் ஐயோ நீங்கள் வந்து இதெல்லாம் என்னங்க அப்படிலாம் எதுவுமே கிடையாதுங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறது காதில் விழுது. ஜெயாவை நம்பி ஒரே ஒரு நாள் இந்த மாதிரி ஒரு ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பாக அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். நீங்கள் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுவீங்க. யாருக்கெல்லாம் அந்த மாதிரி செடி வளராமல் இருக்குதோ இந்த மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு என்கிட்ட கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், ஆமாம் உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு அது மோட்டிவேட்டாக இருக்கும். அதே மாதிரி நானும் இன்னும் நிறைய விஷயங்கள் நான் என்னுடைய அனுபவத்தில் கற்றுக்கிட்ட விஷயங்களை உங்களுக்கு சொல்லி கொடுக்கறதுக்கும் ஏதுவாக இருக்கும். கண்டிப்பாக மாடித்தோட்டம் வச்சிருக்கிற எல்லாருக்குமே இந்த மாதிரி ஏதாவது ஒரு செடி, அது மிளகாய் தான் இல்லை, எந்த செடியோ அந்த செடி உங்களுக்கு பிரச்சனையாக இருந்தது அப்படின்னா கடைசியாக ஒரு ட்ரை இது இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்குன்னு தோணுச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye friends.